காலத்தில் நம்ம சக்க ஓட்டம் ஒன்று தண்ணி வந்து நல்லது ஒரு வழி பாலம் கட்டும். மீடியாவில் இருக்கிற ஒரு அண்ணாவே.
சிதறி போயிருக்கு. பெரிய ஒரு பாம்பிளாஸ் டேட் போட்டிருப்பிடம். இந்த அங்கால வந்து ஆமி கேம்ப் இருக்கு.
வாகர பணிச்சங்க பட்டி போட்டு இடுப்பாலம் தான் வலையை இழுக்கணும்.
ஃபுல் பேக் மண்டை சும்மா அப்படியே தண்டவாள விரைக்கிற மாதிரி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற mullaithivu மாவட்டத்துக்குரிய முள்ளிவாய்க்கால் என்ற பகுதிக்கு போகிறோம். இந்த முள்ளிவாய்க்கால் என்றால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஈழ tamil மக்களோட வந்து பெரிதுமே ஒரு துன்பத்தை சந்திச்ச இடம் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து நிறைய கிணறு வாகனங்கள், அதே மாதிரி பழுதா போன கப்பல் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துருப்போம். ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான பொருள் ஒன்று அங்கே இருக்குது. நான் கடைசியாக போய்க்கல கவனிச்ச ஒரு விஷயம், அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா சுண்டிக்குளம் நாங்கள் ஏற்கனவே போயிருப்போம். அந்த சுண்டிக்குளத்தில் வந்து ஆறு ஏழு செக் பாயிண்ட்டுகள் இருந்தது, ஆர்மி செக் பாயிண்ட்டுகள். இப்போ எப்படி இருக்குது அந்த இடம், எப்படியான டெவலப் இல்லாமல் அந்த இடத்துல நடந்திருக்குது, இல்லை அப்படியே தான் இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் நான் நாங்கள் பார்க்க போகிறோம். குறிப்பாக வவுனியாவிலிருந்து வழிகிட்டு புளியங்குளம் என்ற இடத்துல கிட்டத்தட்ட இருபத்தொம்பது கிலோமீட்டர் வந்து இந்த இடத்துல நிற்கிறேன். இதுலேருந்து ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் நாங்கள் முள்ளிவாய்க்காலுக்கு போகணும். அதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா சுண்டிக்குளத்துக்கு எழுபத்தி நாலு கிலோமீட்டர் போகணும். கிட்டத்தட்ட ஒரு பெரிய பயணமாக இருக்கும். நிறைய விஷயங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். குறிப்பாக இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மோட்டோவிலக்கெல்லாம் போகிறேன். ஏன்னா இப்படியான விஷய இடங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் மோட்டோவிலக்கில் போனால் தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதுலேருந்து மோட்டோவிலக்கில் வெளிக்கிடுவோம்.
சரி, இப்போ வெளிக்கிட்டோம். இதுலேருந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றரை மணி நேரத்தில் நாங்கள் முள்ளிவாய்க்காலுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் என்ன ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சில வேளை மழையும் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் உண்மையிலுமே எனக்கு மோட்டோ விளாக் பண்ணுறது தான் ஆசை. ஆனாலும் வந்து கார்லேயோ இல்லது லைஃப் ஸ்டைலோ போடைக்கில் வந்து அதில் ஆட்கள் பார்க்குற வீதம் வந்து கூடுதலாக இருக்கும். நிறைய பேர் வந்து அதை தான் சொல்லுவேன், தம்பிடே நீ ஏன் மோட்டோ விளாக் செய்து கஷ்டப்படுற, நீ அதிலே செய்யலாம் தானே, அதில் உனக்கு பார்க்குற ஆட்களும் கூட வருது, ரெவன்யூவும் கூட வருது அப்படின்னு சொல்லுவேன். ஆனாலும் உண்மையான ஒரு விஷயம், எனக்கு இந்த மோட்டோ விளாக் பண்ண தான் பிடிக்கும். ஆனாலும் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எனக்கு மோட்டோ விளாக் பண்ணலாம் ஒரு நிலைமையில நான் இப்போ இருக்கிறேன். கட்டாயம் ஒரு பெரிய பிளான் ஒன்று பண்ணி கொண்டிருக்கிறேன். அதுக்கு சரியாக வரும். ஆனாலும் கொஞ்சம் காலம் செல்லும். ஆனால் அது எவ்வளோ காலம், மாசக்கணக்காகலாம், கிழமைக்கணக்காகலாம் என்னன்றது எனக்கு இப்போ வரைக்கும் ஒரு புதிராகவே இருக்குது. உங்களுக்கும் இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆனால் வெயிட் பண்ணி பாருங்கள், கட்டாயம் இருக்குது சம்பவம். வடமானத்தை பொறுத்த மட்டும் தான் பகலாக இருந்தாலும் சரி இரவாக இருந்தாலும் சரி இந்த ரோட்டுகளில் மாடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பகலண்டாலும் ஓரளவுக்கு எத்தனை கொள்ளலாம் மாடுகள் வருதுன்னு தெரியும். ஆனால் இரவுகளில் கருத்த மாடுகளெல்லாம் இருந்துகிட்டா எத்தனையோ பேர் அடிபட்டும் செத்துருக்காங்க. நான் இப்போ தண்டுவான் பகுதியில் போய் கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல இருக்கிற ஆர்மி கேம்ப் வந்து இன்னுமே வந்து அகற்றப்படையில. ஆனால் இது அந்த காலத்துலேயே ஒரு பெரிய ஒரு கேம்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இருக்கா தெரிஞ்சால் இந்த வரலாறுகள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஒரு ஜீப் ஒன்று வருது பாருங்கள். இது வந்து அந்த காலத்தில் நம்மவர்கள் பாவித்த ஜீப் அப்படின்னு சொல்லுவேணும். இந்த பாதைகள் பாருங்கள், சுற்றி வர அப்படியே மரங்கள் எப்படி இருக்குண்டு. இந்த இடம் மட்டுமில்லை, இதில் இருந்து இனி போகிற இடங்கள் ஃபுல்லாகவே வடிவாக தான் இருக்கும். போகிற ஐடியா இல்லை போல இருக்குது. எல்லோரும் வடிவாக ரோட்டில் இருந்து பார்த்து கொண்டு இருக்கணும். ஐயோயோ ஐயோ குரங்குகள் குரங்குகள்.
ஆனால் பாவங்கள் அடிபட்டுட்டா இவ்வளோ கவலைப்படுங்க. அடிபட்டால் நாங்கள் முதலாவது உயிரோடு இருக்கணும். இந்த மரங்களையும் பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. அப்பா மழை பெய்துட்டு விட்டுருக்க போல இருக்கு, சும்மா பச்சை பசையிலண்டு இருக்கு ஜாலையெல்லாம். இதுக்கு பிறகு நீங்கள் பார்க்க போகிற இந்த ரோட்டுன்ற வியூ வந்து உண்மையிலுமே இந்த ஒரு பாதையில் வந்து ஒரு பிரமிப்பான ஒரு இடம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து அப்படியே வளைஞ்சு அப்படியே போகும். யாராவது நீங்கள் பைக்கில் டொப் ஸ்பீடெல்லாம் ஓடி பார்க்குறேன்டா கரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலுமே சூப்பரான ஒரு வியூ. இங்கே பாருங்கள், இங்கே இது பார்க்கல அப்படியே அந்த மலைகள் எல்லாம் பாருங்கள் தெரியுது. இந்த கோபுரம் குந்த உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ தெரியலை, ஆனால் கண்ணுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த இந்த இடத்துல வந்தால் கட்டாயம் ஃபோட்டோ நிப்பாட்டி எடுக்காமல் போக மாட்டீங்க. அவுட்டோர் எடுக்கிறதுக்கு இந்த ரிவர் ஸ்டோன் வேறு இல்லையா தெரியறதை விட இப்படியான இடங்கள்ல தாராளமாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எப்படி பச்சை பசையிலண்டு இருக்குது பாருங்கள் இந்த ரோட் கூட. உண்மையிலுமே அப்படியே நேருக்கு வந்து இந்த ரோடு வந்து அவ்வளோ வடிவாக இருக்குது. இந்த சைடில் நிற்கிற மரங்கள் எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமான மரங்கள். இந்த முன்னுக்கு என்ன பைக்குன்னு தெரியல, ஆனால் சக்கு ஓட்டம் மட்டும் ஓடி போய் கொண்டிருக்கு. பா தெரியல என்ன பைக்குன்னு உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நான் முள்ளியவளை என்ற இடத்துல போய் கொண்டிருக்கிறேன். உண்மையிலுமே முல்லைத்தீவை பொறுத்தமட்டில் இதுதான் பெரிய டவுன் என்று கூடி சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட பொது வைத்தியசாலை, இந்த ஹாஸ்பிட்டலை வந்து யாராலுமே மறக்க இயலாது. மாஞ்சோலை அப்படின்னு சொல்லுவினோம். இப்போ போய்க்கல ஒரு விஷயத்தை வந்து அப்படியே பார்க்கணும் போல இருக்குது. இந்த பாருங்கள், வெள்ளை மாடுகள் தான் இந்த முல்லைத்தீவை பொறுத்த மட்டும் அப்படியே வந்து இந்த நந்தி கடலில் தண்ணி குடிச்சு கொண்டு இருக்கு. இந்த தண்ணி வந்து நல்ல தண்ணியாக இருக்குமோ, கலப்பு தண்ணியாக இருக்குமன்றது தெரியும், ஆனால் நல்ல தண்ணியாக இருக்குமோ தெரியல மாடுகள் குடிக்கிற அளவுக்கு. இப்போ யாருக்காவது தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதுலேருந்து வெளிக்கிடுவோம். இங்கே பாருங்க, அப்படியே இந்த லைனுக்கு ஃபுல்லாகவே நின்று மாடுகள் வந்து தண்ணி குடிச்சு கொண்டிருக்கு. இதுலேருந்து நேராக போனோம்னா அப்படியே நாங்கள் mullaithivu டவுன் பகுதிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதுலேருந்து இடது பக்கத்தால் திரும்ப போகிறோம். இதால் போனால் தான் புதுக்குடியிருப்பு, பரந்தன் அப்படியான இடங்களுக்கு போகலாம். நாங்கள் முள்ளிவாய்க்காலுக்கும் இதால் தான் போகக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற ரோட்டுகளும் இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா mullaithivu டவுனுக்குரிய இப்போ புதுசாக கட்டியிருக்கிற நீதிமன்ற கட்டட தொகுதிகள். இதெல்லாம் நீங்கள் இலங்கையில் இப்போ வரைக்கும் வந்திருக்காட்டி இதிலெல்லாம் பார்த்துருக்க சந்தர்ப்பமே இருக்காது முல்லைத்தீவில் இருந்து போனீங்களாண்டா. அதே மாதிரி மாங்குளத்துலேயும் இப்படி ஒன்றை கட்டி வச்சிருக்கணும் நீதிமன்றம் வந்து. வட்டுவாகால் பாலத்தடிக்கு வந்துட்டோம். இந்த வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆமி கேம்ப் தான். குறிப்பாக வந்து இந்த பாலத்தில் வந்து ஒரு வழி பாதை தான், பெரிய வாகனங்கள் வரைக்கும். அங்கேருந்து வந்தால் இங்கே நின்றே ஆகணும், இங்கேருந்து போய்க்கலாம் அங்கே நின்றே ஆகணும், அப்படியான ஒரு நடைமுறை இருக்குது. ஆனால் இந்த பாலம் திருத்துறதுக்கு இப்போ நிதி ஒதுக்கீடு வந்து செய்திருக்கிறோம்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வேலை செய்கிறேன் நான் நினைக்கிறேன். இந்த பாலம் கட்டுறதுக்கான ஏற்பாடுகள் தான் செய்து கொண்டிருக்கணும்னு நினைக்கிறேன். வட்டுவாகால் அதான் தான் இருக்கும் கட்டாயம். இதில் வந்து இறால் பிடிக்கிறது, மீன் பிடிக்கிறதெல்லாம் பிரசித்தமான ஒரு விஷயம். இங்க பாருங்க ஐயா அந்த தண்ணிக்கு ரெண்டு பிடிச்சி கொண்டிருக்கார். ஏ இந்த வலது பக்கத்துலேயும் ஆமி கேம்ப் தான் இருக்குது. இப்போ நாங்கள் முள்ளிவாய்க்காலுக்கு வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளிவாய்க்கால் ரெண்டு போட் போட்டிருக்கணும். இந்த போட்டுகளை நின்று நீங்கள் படம் எடுத்துட்டு மினைக்கிடாமல் போய்க்கொள்ள போய் கொள்ளணும். அப்படி இல்லாட்டி இங்கே பாருங்கள், இந்த வலது பக்கத்தில் பாருங்கள் ஆமியாக்கள் இருக்கணும். நோட்டம் விட்டுனோம்னா கட்டாயம் ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ஒருக்கா மீடியாவில் இருக்கிற ஒரு அண்ணாவே இதுக்குள்ளே கொண்டே வச்சு எங்கேயோ அடித்தாங்களா அப்படின்ட்டு கேள்விப்பட்ட நியூஸில் எல்லாம் வந்தது. அதால் அப்படியான நடைமுறைகளில் வந்து சிக்கிறாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். நீங்கள் நார்மலாக பார்த்துட்டு தெரியலாம், விளையாட சுதந்திரம் இருக்குது. ஆனாலும் வந்து எழுச்சி பூர்வமாக ஏதாவது செய்தீங்கன்னா சம்பவம் செய்திருவாங்க. ரோட்டால வரைக்குலே இதில் ஒரு கப்பல் வீதியான முதல் போட் போட்டிருப்பினோம், இப்போ அதெல்லாம் இல்லை. பிரதேச சபை கரைத்துறை பற்று அப்படின்னு போட்டிருக்கணும். இந்த ரோட்டால் போனோம்னா அப்படியே நேராக நாங்கள் நாங்கள் சொன்ன இடத்துக்கு, அதாவது அந்த கப்பல்கள் நிற்கிற இடத்துக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் அப்படின்னு சொல்லிவிடும். மே பதினெட்டில் வந்து நிறைய மக்கள் வந்து இந்த இடத்துக்கு விரைவினம் உறவுகளை தேடி. ஆனால் இந்த ஒரு காலப்பகுதியில் வந்து யாருமே இந்த இடத்துக்கு வர்ற மாதிரி எனக்கு கண்டா தெரியல. இதால் துயிலும் இல்லை வந்து இங்கே பக்கத்தை போட்டிருக்கணும். ஆனால் இதுக்கு பிறகு வந்து நாங்கள் போகிற இந்த பாதைகளில் வந்து பார்த்தீங்கன்னா சைட்டுகளில் கூடுதலாக வந்து கிடங்கு பள்ளமான மண் திட்டுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுகளில் பங்கர் எல்லாம் அந்த காலத்தில் அமைச்சிருந்து அதே மாதிரி செல்லுகள் மற்றது கிபிர் தாக்குதல் எல்லாம் உட்பட்ட இடம் என்றதால வந்து அப்படி இருக்கும். இதுலேயும் ஏதோ இப்போ மண் அள்ளுற விளையாட்டுகள் காட்டிடம் போல இருக்குது. ஆனால் இங்கே பக்கத்தில் இந்த நாவல் பழம் வந்து கொஞ்சம் பிரசித்தமான ஒரு விஷயம். சின்ன மரங்கள்லேயே நிறைய காய்க்கும். இந்த திட்டுகளாக இருக்குது பாருங்க. முன்னால் மாடு வந்து தண்டவாளில் ஓடிக்கொண்டிருக்கு பைக்கின்ற சத்தத்தை கேட்டுட்டு. இதுல எல்லாம் முதல் வந்து ஆர்மியாக்கள் இருந்தவேல் நாங்கள் இங்கே போகிறண்டாலே இதில் விசாரித்து போட்டு ஐசி நம்பரில் எழுதி போட்டு தான் பிடிக்கணும். இப்போ இந்த ஆர்மி கேமரெல்லாம் எடுத்ததால் நாங்கள் பிரச்சனை இல்லாமல் இங்கே வரக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல நான் வந்து பைக்கை நிப்பாட்டி கொள்கிறேன். இரண்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்திலே தான் இருக்குது நாங்கள் இன்றைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்த இடங்கள். அதே மாதிரி கடற்கரை வானம் அங்கால கப்பல்கள் எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, இப்போ இதில் வந்த உடனே கொஞ்சம் நேரம் இருந்து நான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மக்கள் யாராவது வரை நம்ம இந்த இடத்தை பற்றி நாங்கள் விசாரித்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமெண்டா யாருமே இந்த இடத்துக்கு வர்ற மாதிரி தெரியல. நான் அந்த இடத்த கொண்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, எப்படியான ஒரு சூழ்நிலையில் அந்த இடம் இருக்குது அப்படின்ட்டு. குறிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அதில் இருக்கிற கிணறு ரக வாகனத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே இந்த இடது பக்கத்தில் இந்த ஆமி கேம்ப் இருந்ததான் இந்த சைட்டோடய நாங்கள் வந்து போய் பார்க்க வேணும். குறிப்பாக வந்து இப்படியான இடங்கள்ல நடக்கையில் யாரும் நடந்த பாதையில் இருந்துச்சுன்னா அதிலேயே நடந்து கொள்ளுங்க. ஏன்னா எங்கே இப்படியான மிதிவடிகள் அல்லது கிரனைட்டுகள் அதுகள் இருக்குமென்றே சொல்லிக்கொள்ள இயலாது. இருந்தாலும் இருக்காது, நூறு வீதம் நம்புகிறேன். இருந்தாலும் முன்னெ முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், அதுக்காக தான் நான் சொல்லிக்கொள்கிறேன். இதில் போய்க்கிலே பாருங்கள், இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கலாம்டா அந்த நாங்கள் கூடுதல் அந்த கடல் வழி மார்க்கத்துக்கு பயன்படுத்துவோம் வாகனங்களை ஏற்றி கொண்டு போகிறதுக்கு இப்படியான ஒரு கப்பல் மாதிரி தான் இருக்குது கிட்டத்தட்ட. ஆனால் அது இப்போ இருக்கிற நிலைமையை பாருங்கள், இப்படியான ஒரு நிலைமையில இருக்குண்டு. கிட்டத்தட்ட இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே வரைக்கும் முடியுது. அகலம் வந்து அவ்வளோ தூரம் தான் இருக்குது. ஆனாலும் வந்து இதில் பார்க்க உங்களுக்கு தெரியும், இரும்புகள் எல்லாமே வந்து சிதறி போயிருக்கு. இதில் பாருங்கள், இதிலெல்லாம் சாதாரணமாக நீங்கள் ஒரு வெட்டி கிழிச்சோ இல்லை உக்கி போனாவோ இப்படி வராது. இது வந்து ஒரு பெரிய ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்து இந்த இடம் அப்படியே இந்த கப்பல் அப்படியே சிதறுகண்ணமாக போனதுக்கு பிறகு இங்கே எழுத்து கொண்டு வந்து விட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செல் பீஸுகள் எல்லாம் துளைச்சதுக்கான அடையாளங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே நான் இதில் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன், உள்ளே எல்லாம் பாருங்க இப்படி இருக்குன்னு சொன்ன அந்த ஒரு விஷயமா தான் இருக்குமென்று நினைக்கிறேன். இது பாருங்க இப்படி. ஆனால் இந்த கப்பலுக்கு எப்படின்னா இந்த கப்பலில் அது இருந்திருந்தோம்டா எப்படியான ஒரு சூழ்நிலை ஒன்று இருந்திருக்குமென்று யோசிச்சு பாருங்க. இதில் எல்லாம் ஃபுல்லாகவே இரும்பு, தனிக்கிற இரும்பு. ஆனால் அந்த இரும்புகளே வந்து சிதற கண்ணமாக போயிருக்கண்டைகளை யோசிச்சு பாருங்க, எப்படியான ஒரு சந்தர்ப்பம் ஒன்று நடந்திருக்கும். அதுகளோட வரலாறுகள் வந்து எங்களுக்கு தெரியலை. இது பாருங்க, இதான் அப்படியே முன்பக்கம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் போய் தான் நாங்கள் மற்றது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஒரு கப்பலில் வந்து எங்களுடைய ஆட்கள் இருந்திருக்கக்கூடாது அப்படின்றதை நான் வேண்டிக் கொள்கிறேன். எங்களுடைய ஆட்கள் இல்லை, யாராக இருந்தாலும் சரி மனிதர்கள் இருந்திருக்கக்கூடாது அப்படின்றதை நான் நடந்த ஒரு விஷயத்தை வேண்டி பிரயோசனம் இல்லை, இப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். குறிப்பாக வந்து இது இந்த பின்பக்கத்தை இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லா தடவை நான் இந்த முள்ளிவாய்க்காலுக்கு வந்திருக்கேன். நான் இந்த ஒரு படகை வந்து கடைசியாக வரைக்கும் தான் நான் வந்து கவனிச்சேன். ஆனால் இது வந்து ஆர்மி ஆட்கள் இது மாதிரி எனக்கு என்ன தெரியல. இந்த பெயிண்டுகள் எல்லாம் பார்க்க ஓரளவுக்கு தெரியும் தானே, எங்கள் ஆட்களுடைய தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். இது பாருங்க, ஜால பக்கமும் அப்படி தான் கிடக்கு, சிதர் கண்டமாக போய் கிடக்கு. என்ற கடவுளே, பயங்கர சேதம் நடந்திருக்கும் இந்த படகு மூலமாக. நடுவில் கூடி பாருங்க எப்படி இருக்குன்னு, அந்த இதை சுற்றி அப்படியே இதாகி வெட்டிச்சு போன மாதிரி கிடக்கு அப்படி எல்லாம். இதுக்குள்ள ஏறி தெரியறதை வந்து தவிர்த்து கொண்டீங்களாண்டா நல்லா. அப்படியே நான் இப்போ கொஞ்சம் மேல் பக்கத்தால் காட்டுறேன், அப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியுமாட்டு நினைக்கிறேன். படகுண்டவி படகா கப்பலா என்று சொல்கிறதுன்ட்டு எனக்கு தெரியல. வாழ்க்கையில் இந்த தருணங்களெல்லாம் திருப்பி வரக்கூடாது அப்படின்றத நான் நினைக்கிறேன். சில வேளை இந்த படகு வந்து நாங்கள் அதில் இருக்கிற அந்த ஜோர்தான் கப்பல் என்று சொல்லுவோம், அதுன்ற ஒரு பகுதியாக கூட இருந்துறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. தயவுசெய்து யாருக்காவது இதுன்ற முழுமையான வரலாறுகள் தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் மட்டுமில்லை, நிறைய பேர் இளம் சந்ததியினர் கூடி தெரிஞ்சு கொள்றதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது. இப்போ இதிலிருந்து மற்ற இடங்களை நான் உங்களுக்கு மேலோட்டமாக காட்டுறேன். குறிப்பாக வந்து இந்த இடத்துல ரோட் சைடு எடுக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. அந்த கப்பலை மேலும் மேல் வியூவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சந்தர்ப்பம் இருந்தாலும் யோசிச்சு தான் எடுக்கணும். ஏன்னா பக்கங்களில் வந்து ஆர்மி கேம்புகள் இருக்கும், சில வேளை டப்பண்டு வந்துருக்கணும், அதான் பிரச்சனை. சரி, அதிலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர்லேயே வந்து இந்த கிணறு வாகனத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். குறிப்பாக வந்து இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டிப்பர் அல்லது பஸ்ஸாக தான் இருக்கணும். அதை தவிர்த்து வேறு ஏதாவது இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஒரு வாகனத்தை தான் இப்படி ஒட்டி ஒரு என்ன சொல்லுங்க செயின் பிளாக் அந்த ரேஞ்சில் வந்து செய்திருக்கணும். ஆர்மி ஆட்கள்ட்ட நிறைய இருந்திருக்கும். இவையில் வந்து இப்படியான ஒரு படைப்புகள் மூலமாக தான் பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தி கொண்டு இருந்தவேல். குறிப்பாக வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கண்ணாடி இருக்கும். இந்த அஞ்சு கண்ணாடி வந்து புல்லட் ப்ரூஃப் இதுக்குள்ள போகல அளவுக்கு இருந்திருக்கும். ஆனாலும் வந்து அது இப்போ வந்து முற்றுமுழுதாக ஒரு பாதிப்படைஞ்ச நிலையில தான் இருக்குது. இது பாருங்க, இதுதான் இந்த வாகனத்தின் இன்ஜின். மறக்காமல் உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சு வேண்டாம் இது என்ன இன்ஜின் கமெண்ட் பண்ணுங்க. இது பாருங்க இப்படி இருக்குண்டு. எத்தனையோ பேர் புனிதமான ஆட்கள் காலடி கையடி பட்ட இடங்களாக இருக்கும். உண்மையில அந்த இடத்த நான் பார்க்குறது நினச்சி சந்தோஷமா இருக்குது. இது பாருங்க, எல்லாமே இன்னும் கொஞ்சம் காலத்தில் வந்து முற்றுமுழுதாக வந்து உக்கி போயிடும் நினைக்கிறேன். குறிப்பாக வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இதுகளில் டேட் போட்டிருப்பிடும். ஆனால் இதில் எங்கே என்ன எனக்கு தெரியல. மேபி ஸ்ரீலங்காடு தான் போட்டிருக்கணும். டேட் போட்டிருந்தா பார்க்கலாம் இந்த ஏற்குரிய டயர் போட்டிருந்த வேலை அப்படின்ட்டு. ஆனால் இப்போ அதில் எல்லாமே பார்க்க இயலாத ஒரு நிலைமையில தான் இருக்குது. பாருங்க, இதில் எல்லாம் வெடிப்பட்ட புல்லட் பட்ட அடையாளங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் அப்படியே இந்த பின்பகுதி. நீங்கள் இப்போ வந்து தாராளமாக இந்த இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லை, இதோட சம்மந்தப்பட்ட நிறைய இரும்புகள் வந்து இந்த இடத்த சுற்றி இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்களேன், இதெல்லாம் எந்த வகையான இதண்டே தெரியல எனக்கு, வாகன பார்ட்ஸ்ண்டே தெரியல. இது பாருங்கள், இவ்வளோ மொத்தமாக இருக்குது. இவ்வளோமே வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு தான், அசையாத ஒரு இரும்பு. இஞ்சாலையும் பாருங்கள், ஃபுல்லாகவே இரும்புகள் தான். எல்லாம் பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ மெட்ரிக் டோன் ஒரு இரும்பை வச்சு என்னென்று இந்த வாகனங்கள் எல்லாம் ஓடி இருக்கும் அப்படின்றது எனக்கு என்ன தெரியலை.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி நாய் இருக்குது, ஏற்கனவே ஊசி போட்டுட்டு இப்போ வந்திருக்கேன். ஓ ஓகே ஓகே நீ போ. இதில் வந்து பார்த்தீங்கன்னாடா இது பாருங்கள், இதெல்லாமே என்ன பார்ட்ஸ்ன்றே தெரியலை. மறக்காமல் நீங்கள் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் இதில் எல்லாத்தையுமே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் எங்களுக்கு தெரியும். அதோட இதுலையும் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இந்த இந்த இடத்துலையும் பாருங்களேன், ஒரு ரைஸ் மில்லில் பெரிய ஒரு மிஷின்கள் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இதுகள் தான் அப்படியே இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. குறிப்பாக இதை பாருங்கள், ஒரு பெரிய ஒரு வில்லு தகடு மாதிரி இருக்குது. ஆனால் என்னன்றது தான் தெரியலை. உங்களுக்கு யாருக்காவது இது என்னன்றது தெரிஞ்சால் இதையும் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாத்தையுமே கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன் நீங்கள் ஏதாவது நினைப்பீங்கள். குறிப்பாக வந்து இதுகள் எல்லாமே என்னன்றது அளவுக்கு ஜூவிக்க இல்லாத அளவுக்கு இருக்குது. எங்களுடைய வரல பழைய வரலாறுகளை பற்றியும் எந்த ஒரு தகவலையும் வந்து நாங்கள் தேடி பெற்றுக்கொள்ள இல்லாத ஒரு நிலைமை இருக்குது. அதால் வந்து இந்த விஷயங்கள் வந்து நெ தெரிஞ்சாங்க நிறைய பேர் இருப்பீங்க, இங்கேயும் சரி வெளிநாடுகள்லையும் சரி, அவைகள்ட்ட தான் நான் இதை கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னுக்கு வந்து பரா கப்பல் இருக்குது. இந்த ஒரு வியூவை வந்து நாங்கள் ட்ரோன் ஷாட் எடுக்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டப்புன்னு எடுத்துடணும். இந்த அங்கால வந்து ஆமி கேம்ப் இருக்குது. அடிச்சாங்களோ சம்பவம் தான் அதுவும் இந்த இடத்துல. சரி, இப்போ நீங்கள் ட்ரோன் வியூ பார்த்துருப்பீங்க. உண்மையிலே வந்து நான் கொஞ்சம் தூரம் ட்ரோன் எழுப்பைக்கில் வந்து ஒரு பாதி மட்டும் தான் இருக்குது, மற்றதெல்லாம் இதாகிட்டு போல இருக்குன்னு பார்த்தேன். பிறகு கொஞ்சம் தூரம் இன்னும் எழுப்பைக்கில் வந்து அந்த கப்பலில் முழுமையான வியூவை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனாலும் வந்து ஒழுங்காக அடுத்து நான் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னாடா இதுலேருந்து நான் அதில் காட்டியிருப்பேன். அதில் வந்து நேவி ஆர்மி ஆக்கள கேம்ப் இருக்குது. அதில் வந்து ட்ரோன் எழுப்பி நான் சில வேளை வந்துடுவேணுமோ அப்படின்ற ஒரு பயம். இப்பயும் அந்த ஒரு பயத்தில் தான் நிற்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கப்பல். மணல் எல்லாம் கடும் சூடு சூடு இந்த இடங்களில் பிரச்சனை காலங்களில் வந்து இவ்வளோ பேர் இந்த வெயில்களுக்கு மத்தியில் டென்ட்டுகள் அடித்து இருந்திருப்பீங்க. அதோட அந்த இடது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிற இடம் இருக்குது, அதையும் நாங்கள் போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த கப்பல் முற்று முழுதாக இன்னும் கொஞ்சம் காலத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு வருஷம் இந்த கப்பல் எல்லாம் இருக்கான்னு நினைக்கிறேன். இந்த அலையை பாருங்கள், இந்த காலத்தில் ஒரு அமைதியான ஒரு அலையாக இருக்கா, அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அங்கால தான் இந்த ஆர்மி கேம்ப் இருக்குது. இப்போ இதுலேருந்து போவோம். அதில் வந்து கரவலை எழுதி கொண்டு இருக்கிறோம். அதில் நிறைய விஷயங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் நிற்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வெயிலாக இருக்குது, மண் அடிக்குது தண்டபாடில். பைக்கில் இந்த இடத்துல இருந்து வெளிக்கிடுறோம். ஒரேடியாக மோட்டோ வழக்கில் வெளிக்கிடும்.
சரி வெளிக்கிட்டேன். ஆனால் இங்கே வரைக்கும் சத்தம் கேட்குது. அந்த கரவலை பக்கத்தில் இழுத்துட்டு நம்ம போல இருக்கு. நாங்கள் போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஒரு மாதிரி வந்தாச்சு இந்த இடத்துக்கு. இதில் வந்து முற்று முழுதாக வந்து டிராக்டர்களை பயன்படுத்தி தான் இழுக்கணும் போல இருக்கு. இந்த ஆள் இப்போ பைக்கை கொண்டு போகிறதே பெரிய ஒரு வழியாக இருக்கு போல இருக்கு. இழுத்து முடிச்சிட்டோமா இல்லை இழுத்து கொண்டு இருக்கணுமா எதுவுமே தெரியல. இதுக்குள்ள விடலாமா, பேசுவாங்களா, எத்தனை யோசிக்கணும். என்றாலும் விடுவோம். ஓகே,
கவனமாக நிற்குமான்னு நினைக்கிறேன். பைக் அதே மாதிரி காகங்கள் எதுவும் விளையாட்டை காட்டாம இருந்தால் சரி. இதில் பாருங்க நிறைய மீன்கள் அப்படியே துடிச்சு கொண்டு இருக்கு. போய் பார்ப்போம். ஆனால் சிங்கள இடங்களில் கூட பயப்படாம வீடியோ எடுக்கலாம், tamil இடங்கள் எடுக்கல ஒரு மாதிரி ஒரு பயம் மட்டும் இருக்கத்தான் செய்யுது. அது எதால என்று தான் தெரியல. என்ன வெயில் ராசாமி. கரவல் எழுதாச்சா? நான் ஒரு யூடியூப் சேனல்ல இந்த வாரம் பார்க்கலாமா?
ஓ பார்க்கலாம். இந்த மீன் இந்த
ஆஹா, நான் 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 கதை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. இந்த அருகி அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கு. இது பாருங்க என்ன மீன்கள்னு தெரியல, முற்று முழுதாக அப்படியே துடிச்சு கொண்டு இருக்கு எல்லா மீன்களும். என்ற கடவுளே, இவ்வளோ மீன் பாறையா கொய்யோ அதான் தான் இருக்கும் நினைக்கிறேன். வைப்ரேஷன் கொடுத்து விட்ட மாதிரி தொடங்குது. இப்போ இவ்வளோ மீன்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னையாக்கள் வந்து காயிறதுக்காக அதை சாகிறதுக்காக விட்டுருக்கணும் அப்படின்னு சொன்னவேல். இதில் மீன் ஏதோ பேர் ஒன்று வித்தியாசமாக சொன்னவேல் கேட்டு தெரிஞ்சவளும். இப்போ இந்தியாவில் இந்த மீன்கள் துடிச்சாலும் அங்காலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வலைகளை இழுத்து அப்படியே அதுகளை வந்து ரெடி பண்ணி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, அண்ணாக்கள் இப்போ வந்து உடனே அந்த வலைகளெல்லாம் எடுத்து வச்ச பிறகு அப்படியே வந்து என்ன செய்ய வேண்டாம், மீன்களை வந்து வகை பிரித்து கொண்டிருக்கணும். ஒவ்வொரு வகையான மீன்கள் இருக்குது அந்த கரை வலைகளை கேட்கல, அதுகளை தான் இப்போ செய்து கொண்டிருக்கணும். ஓ, பழமே வந்து கடற்கரையில் அந்த போட் ஒதுங்கினா பிறகு இழுக்கணும், ஆக்களை கொண்டு தள்ளணும். ஆனால் இப்போ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர்களை வச்சு இந்த தள்ளினோம், இழுத்து விடினோம். ஓகே, பார்த்தீங்களா எவ்வளோ இலகுவான ஒரு வேலையாக இருக்குன்னு இதெல்லாம். அண்ணா சில்வானியாஜா அடிக்கிற வெயிலுக்கு குளிக்க தான் வேணும். சரி, முள்ளி வாய்க்கால் கடற்கரை தானே? ஆ ஓகே ஓகே, கப்பல் அடி.
கபடி.
இல்லை பாருங்கள், இப்போ எல்லாருமே இந்த ஒரு வேலையை தான் செய்து கொண்டிருக்கணும்.
இப்போ அண்ணாக்கள் வேலை செய்து கொண்டிருக்கீங்களா? அப்படியே வேலை என்ன செய்கிற வேலை, எத்தனை மணி கிளம்புற வேலை, எப்போ போய் பிடிச்சிட்டு வர வேலை அப்படின்றத கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அண்ணாக்கள் சொல்லுங்கள், உங்களோட பேர்?
என் பேர் ராம்.
ராம். ஓகே, எங்கேருந்து வந்திருக்கீங்களா இங்கே வேலை செய்ய? மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு வாகர பணிச்சங்கனி.
ஆ ஓகே, பனிச்சங்கடியிலேருந்து.
ஓ,
ஓகே, அப்போ எவ்வளோ காலம் இங்கே வேலை செய்வீங்க?
இப்போ நாங்கள் வந்து நாலு மாதம் ஆகுது. இந்த எட்டாம் மாதம் இருபதாம் தேதி வந்தோம்.
ஆ ஆ ஓகே. உங்களுக்கு நாள் சம்பளம், மாத சம்பளம்.
ஓ, மாத சம்பளம். ஓ,
ஆ ஓகே. குறிப்பிட்ட காலம் மட்டும் தான் இங்கே. திருப்பி ஊருக்கே போயிருக்கீங்களா இல்லை வேறு வேறு இடங்களுக்கு போவீங்களா?
சில வேளைகளில் பதினோராம் மாதம் பதினஞ்சாம் தேதி இருபதாம் தேதி வரைக்கும் இங்கே நின்று போட்டு, சில வேளைகளில் இங்கே மன்னார் பகுதி போவோம் தொழிலுக்கு.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. இது இப்போ உங்களோட ஒரு டீம் தான் இருக்கா இல்லை இப்படி நிறைய டீம்கள் இருக்கணுமா?
ஓ, நிறைய டீம் இருக்குது இங்கால வாடி வழியே.
ஆ சரி. இப்போ இந்த கரவலைகளுக்கு அப்புறம் தான் இப்போ போகிறோம் நீங்கள் விடியலை?
விடிய அஞ்சு மணிக்கு கொழும்புற ஆட்களும் இருக்கிறாங்க, நாலு மணிக்கு கொழும்புற ஆட்களும் இருக்கிறாங்க.
ஆ ஆ
ஒட்டுமொத்தத்தில் சொல்ல போனால் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் எல்லோரும் தொழில் இடத்தை கரைக்கடைக்கு வந்துடுவோம்.
ஆ ஆ ஓகே.
வந்தால் ஒரு ஆறு ஆறரைக்கெல்லாம் பள்ளத்தை பாய்ச்சி வலையை வளைச்சி வந்துடும்.
இப்போ இந்த டிராக்டர் இருக்கிற அளவு உங்களுக்கு பெருசாக வேலைகள் இருக்கா நினைக்கிறேன். அப்படி இல்லையா?
ஓ, இல்லை இல்லை இல்லை, இப்போ டிராக்டர் இருக்கிறதால எங்களுக்கு இவ்வளோ ஒரு பெரிய உதவிகளாக இருக்குதுண்டா.
இல்லை மீன்கள் தெரியும் செய்கிறதா வேலை?
இல்லாட்டி முந்தி வந்து பட்டி போட்டு இடுப்பாலம் தான் வலையை இழுக்கணும்.
ம்
இப்போ வந்து இந்த பீன்ஸ் வந்ததால் எங்களுக்கு அந்த கஷ்டம் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ரைட்டு. அப்போ அந்த காலத்தில் ஒரு பாட்டு ஒன்று படிப்பாங்களே, என்ன பாட்டு அது தெரியாது?
பாட்டுகள்
யார் இதில் பழைய ஐயாக்கள் இருந்தால் படிப்பிடுவேன் காடில்.
அப்படி பாட்டுகளெல்லாம் நம்ம அப்படி படிக்கலை.
ஆ ஏழேலோ ஐலசா அதெல்லாம் இந்த காலத்து அதெல்லாம் மறந்து போச்சா?
அது அதெல்லாம் அம்பா வந்து இடுப்பால் நாங்கள் இழுத்த நேரம்
ஆ
அம்பா சொல்லி இழுத்திருக்கிறோம்.
ஆ ஓகே. எத்தனை பேர் அங்கே போட்டில் என்ன செய்யறது?
இப்போ
போய் அங்கேருந்து போட் போட்டுட்டு இங்கே வர்றதா இழுத்து கொண்டு?
ஓ, இப்போ இந்த ஏற்றுற வலையை அங்கே கொண்டு போய் தெரிவாக கடலுக்கு பறித்து மடியெல்லாம் பறித்து விட்டு போட்டு வந்து இங்கே இழுத்தா தான் எங்களுக்கு அங்கே தெரிவாக விட்டால் தான் வலையில் இந்த மீன் எங்களுக்கு வருகும் சரியா.
ஆ ரைட்டு. ம் ஆ ஓகே.
எல்லாம் விட்டால் கல் விழுந்து காய் விழுந்து மடியால் நேற்றுமே எங்கட இந்த அரிய புது வலை அந்த மேலே இருக்கிற டோராவில் விழுந்து பிஞ்சு போச்சு.
ஆ
எங்களுக்கு தொழில் இல்லை.
ம்
எங்களுக்கு மாத சம்பளம் தான், எங்களோட சம்மட்டியாருக்கு தொழில் இல்லை.
தொழில். ம்
அதனால் அவருக்கு சரியான நஷ்டம்.
ம்
இந்த வலை இணக்கிறது, புது கிட்டாங்கட்டை வேணும், சாப்பாடு பிரச்சனை, அப்படி ஆளுக்கு கொஞ்சம் நஷ்டம் நேற்றைய சம்பளம் இதில்.
ம் எல்லாரும் வாடிலாம் தாங்கிறவங்க.
ஓ, வாழலாம் தந்துடுறேன் தங்குறேன்.
ஆ இன்றைக்கு என்ன மீன் பிடிபட்டுருக்கு கூடுதலா?
இன்றைக்கு கட்டுக்கூறி தான் கூடுதலாக பிடிபட்டிருக்குது.
கட்டுக்கூரி உங்களோட ஊரில்.
ஓ, இல்லை, இங்கே கட்டுக்கூறி எங்களோட ஊரில் வந்து இதுக்கு புள்ளி பண்ணான்னு சொல்லுவோம்.
ஆனால் இந்தியா இந்தியாவிலையும் கட்டுக்கூரி தான். புள்ளி பண்ணா.
ஓ,
ஆ ஓகே. மற்ற என்னென்ன மீன்கள் பிடிபட்டிருக்கு?
வைக்காது இந்த கலவனில் கிடக்குது சின்ன பாளையல், சின்ன கீரை மீன், கொய் வரல.
ஆ கொய் அதுகளெல்லாம் இல்லை.
மற்ற சின்ன கார.
ஆனால் இது கொய்யன்ற ஒரு இனம் தான் போல இருக்கானே.
ஓ, இது வந்து கொய்யினம் இல்லை, இது வந்து எங்களோட ஊரில் நாங்கள் சொல்கிறோம் பண்ணாண்டு, புள்ளி பண்ணான்னு சொல்லுவோம்.
ஆ ஓ அதான்.
இங்கே வந்து கட்டுக்கூரியன்றாங்க.
ம் ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒரு ஒரு பேர்கள்.
ஓ பேர் மாற்றி.
ஆனால் உங்களோட இடங்களில் பெரிய பெரிய மீன்களை பிடிப்பீங்களே.
பெரிய மீனண்டு அப்படி பெருசாண்டு படுறல. முந்தி சுனாமி காலத்திற்கு முந்தி பட்டது, சுனாமிக்கு பிறகு பெருசாண்டு கரவல்வாடி மீன் படுறது.
ஆ ஆனால் அந்த முஸ்லீம் ஏரியாக்கள் அந்த கல்முனை பக்கத்துல எல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம், நிறைய பெரிய மீன்கள்.
ஓ அந்த பகுதி மீன் படுறது தான்.
ம் இப்போ இதில் கிட்டத்தட்ட எத்தனை பேர்? இருபத்தஞ்சு பேர்கிட்ட வேலை செய்கிறீங்க.
அப்படி பார்க்க போனால் ஒரு இருபத்தி ரெண்டு பேர் நிற்கிறோம்.
இருபத்தி ரெண்டு பேர் இருக்கிறீங்க. ஓகே.
ஓ சரியா. நீங்கள் எங்கேருந்து அண்ணா வந்திருக்கீங்க?
நாங்கள் வவுனியாவிலேருந்து வந்திருக்கோம்.
வவுனியா இருந்து.
வவுனியாவில் கடல் இல்லை,
அது சரி.
அதான் இருக்கிற பிரச்சனை.
ஓகே. எங்களுக்கு இங்கே இல்லைந்தான் ஊரில் தான் இந்த கடல் வளம் இருக்கிறதால எங்களுக்கு பிரச்சனை இல்லை மீனவர் தொழில்.
ம் சரி அண்ணா, நன்றி நன்றி.
சரி சரி.
சரி, இப்போ வந்து தெரிவு செய்துட்டோம். இதை கொண்டு அப்படியே கரையில் வந்து கழுவ போயிடும். கழுவிட்டு அப்படியே வந்து பாக்ஸில் போட்டு அப்படியே ஏற்றுமதிக்கு அனுப்புறதான். இப்போ என்னென்ன இதுகளில் அடுத்தடுத்து நடக்குதுன்னு பார்ப்போம். பாருங்க, அந்த கரவலை போட்டுட்டு வரணும் ஒரு டீம் ஒன்று அங்கேருந்து. ஓகே ஓகே, அதில் பாருங்க, ஒரு ஒரு பட்டியலில் அப்படியே கொட்டினோம். அப்படியே வந்து ஏற்றுமதி செய்யணும். விஜய்
முதல்ல கரவலா பாட்டு, இப்போ உங்களுக்கு பாட்டு தெரியுமா தெரியாது?
ஆ பாட்டு தெரியாது ஐயாக்கள். ரெண்டு மூணு வருஷம் தான் பாடிக்கலாம். இங்கே ஐயாக்களே தெரியல போல இருக்கு. ஐயாக்களுக்கே தெரியலையே, இல்லை பேச இருக்கணும் போல இருக்கு. சரி, இவ்வளோ நாளும் இந்த டிராக்டரில் இந்த விஷயத்தை வந்து நாங்கள் கவனிச்சிருப்போம். இதோட பேர் என்னென்ன?
இதுக்கு பீஞ்சன்னு சொல்கிற வலை எடுக்கிறது.
ஆ ஓகே ஓகே. இது எங்கே இந்த colombo ல இருக்கா இல்லை?
ஓ, இது வெளிநாட்டிலேருந்து இது தயாரித்து நம்மளோட colombo ல விற்பனை செய்கிறது.
ஆ இது எவ்வளோ இப்போ எவ்வளோ அருமையான அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு?
அது நம்மளுக்கு தெரியாது, முதலாளிமார்கள்.
தெரியாது. இது என்னத்தில் இயங்குது இப்போ?
இது இந்த இந்த கீழ் வீல் நம்மளோட இதில் இன்ஜின்லேருந்து வர வீல், இந்த வீல்லேருந்து தான் செட் பண்ணுவாங்க.
ஆ ஓகே. ஆ பின் வீலில்.
ஓ, அந்த வீல்லேருந்து தான் அது ஸ்டாப் பண்ண, நம்ம ஸ்டாப் பண்ணி இதை போட்டோன்னே ஓ கியர் இருக்குது சைட்டில், இந்த இருக்குது.
ஓகே. அது சுற்றிக்கல, இதுவும் சுற்றும் பெலிட்டு. ஆ ரைட். இப்போ ரெண்டு பக்கம் சுற்றுறண்டா என்ன செய்வீங்க? இப்படி மாறி மாறி ஒரு பக்கம் தான் சுற்றும்.
ரெண்டு பக்கம் சுற்றும், ஒரு பக்கம் தான் சுற்றும், அடுத்த பக்கம் சுத்தம் பண்ணால் உடைச்சிடும், இங்கே உடைச்சிடும்.
ஆ ஓகே, உடைச்சிடும். ஆ ஓகே, சரி அண்ணா, நன்றி. இன்னும் ஒரு கரவலையும் போட்டிருக்கணும். அங்கால பக்கத்தில் ஒரு டிராக்டர் ஒன்று இழுத்து கொண்டு இருக்குது. இப்போ இஞ்சால பக்கத்துக்கு ஒரு டிராக்டர் இருக்குது. அந்த கயிறை கொண்டு வந்து அப்படியே குடிப்பினோம். இஞ்சாலேருந்து திருப்பி இழுக்க வலிக்கிட போயிடும். இந்த எண்ணெய்கள் தான் திருப்பி திருப்பியும் வந்து பார்த்திங்கன்னா மீனை கொண்டு கழுவுறது, அப்படியே கொண்டு வந்து இந்த பட்டியலை கொட்டுற வேலைகளை செய்து கொண்டு இருக்கணும். சரி, அண்ணாக்கள் அப்படியே வேலை செய்து கொண்டு இருக்கணும். வேலையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நானும் வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து வலிக்கிட போகிறேன். வலிக்கிட்ட அடுத்தடுத்து என்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்ப்போம். ஓகே, இப்போ வலிக்கிட்டேன். சும்மா அதில் ஒரு போய் வீடியோ எடுத்து என்னாலே அந்த இடத்துல நிற்கலான்னா அந்த அண்ணாக்கள் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவேன்னு பாருங்க. இப்போ இதில் இருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அடுத்ததாக முள்ளி வாய்க்காலுக்குரிய பகுதிகளை பார்ப்போம். ஆனால் அதுக்கு பிறகு அந்த சுண்டிக்குளம் போகிறன்றது நடக்காத விஷயம் போல இருக்குது. ஏன்டா
கனநாள் அப்புறம் இந்த பைக்கில் வந்தது அப்படியே வெளில இருந்த அப்படியே அந்த எனர்ஜி எல்லாத்தையுமே சுழட்டி எடுத்துகிட்டு தான் சொல்லணும். இதில் போய்க்கில் பார்த்திங்கன்னா நிறைய பழைய வீடுகள் அப்படியே யுத்த காலத்துக்கு பிறகு திருப்பி புனரமைக்கப்படாத ஒரு நிலைமையில வந்து இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த நிலையில் வந்து இந்த முள்ளிவாய்க்கால் எப்படி இருக்குன்றதை நீங்கள் மேலோட்டமாக பார்த்துருப்பீங்க. ஆட்கள் நடமாட்டம்ன்றதே ஒரு பெரிய விஷயமா தான் இருக்குது. நான் அதில் ஊராக்கள் தான் நின்று மீன் பிடிப்பினு பார்த்தா அவையிலும் வந்து மட்டக்களப்புலேருந்து வந்த வேலை இருந்ததால் வந்து இந்த யுத்த காலத்துக்கு பிறகு இந்த இடம் எப்படி இருக்குது, எப்படி வாழ்றீங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சு கொள்ள இல்லாமல் போயிட்டு இப்போ புதுக்குடியிருப்பு பக்கமாக திரும்பி போய் கொண்டிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் அந்த முள்ளிவாய்க்காலுக்கான சந்தை கட்டட தொகுதிகள் நிறைய விஷயங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முள்ளிவாய்க்கால் ஸ்கூலும் வந்து இதுக்குள்ளே தான் இருக்க போல இருக்குது. இப்போ தான் எனக்கே தெரியுது. வேறு சின்ன பிள்ளை எல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இந்த கோயிலில் திருவிழா தான் நடக்குது. பத்திரகாளி அம்மன் ஆலயமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சந்தை இருந்த கட்டட தொகுதி, அதாவது பிரச்சனை காலத்தில் வந்து இருந்த சந்தைக்கான கட்டட தொகுதி. இந்த பாருங்கள், பொதுச்சந்தை முள்ளிவாய்க்கால் மேற்கு அப்படின்னு போட்டிருக்கணும். இங்கே பாருங்க, இதில் எல்லாம் இருக்குது. நிறைய விஷயங்களை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதில் போய் பார்ப்போம். இந்த சந்தைக்கான கட்டிட தொகுதிகள் வந்து நீங்கள் இதில் பார்க்கல உங்களுக்கு சாதாரணமாக தெரியலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குண்டு எச்சங்கள் வந்து இந்த இடத்துல இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே திக்கு திக்கான குண்டு சன்னங்களை தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்தில் எப்படியான ஒரு இன்னல்களுக்குள்ள சந்திச்சிருப்பினோம் எங்களோட மக்கள். இஞ்சால சைட்டையும் கொண்டே காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள் எப்படி இருக்குண்டு. பல பாத்ரூம் அதுகள் இதில் நெற்களஞ்சியமாக இப்போ வந்து பயன்படுத்தின போல இருக்குது. இந்த இடத்துல வந்து பேக்குகள், பழைய ஸ்கூல் பேக்குகள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. அங்கால கட்டடத்தையும் போய் பார்ப்போம். இங்கே இஞ்சால பக்கமெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே அப்படியே குண்டு சன்னங்களை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரமாரியாக அடிபாடு வந்து இந்த இடத்துல நடந்திருக்கான்ட்டு நினைக்கிறேன் பார்த்த வரைக்கும். ஆனால் இந்த இடங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கல, வீடியோவில் பார்க்கல சாதாரணமாக இருக்கும். ஆனால் ஒரு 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 நிமிஷமும் யாராவது வந்து பிரச்சனை ஏற்படுத்திடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தெல்லாம் பார்க்குறோம். ஆனால் அப்படி நடக்க சந்தர்ப்பம் இருக்காது. இருந்தாலும் ஒரு இது பொது சந்தை முள்ளி வாய்க்கால் மேற்கு அப்படின்னு போட்டிருக்கேன். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதை ஒட்டியிருக்கிறேன் பேனரை. இந்த இடத்துல நிற்கல சும்மா எப்படி சொல்ல, மண்டை சும்மா அப்படியே தண்டபாலில் விரைக்கிற மாதிரி இருக்குது அந்த வெயிலுக்கு. அப்படி கொடூரமான வெயிலாக இருக்குது இஞ்சாலையெல்லாம்.
சரி, இப்போ இந்த இடத்துல இது வெளிக்கிட்டேன். இவ்வளோ தானா இந்த இடத்துல முள்ளிவாய்க்காலில் யுத்தம் நடந்தது. ஆர்மியாக்கள் வரையும் பாருங்கள், யுத்தம் நடந்ததுக்கான சான்றுகள் இருக்காண்டு கேட்டிங்கன்னா இல்லை. இதோட ஒரு மியூசியம் ஒன்று இருக்குது. அந்த மியூசியத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாது. ஆனால் colombo ல பெர்மிஷன் எடுக்கணும்னு சொல்லிவிடும். singhala நிறைய பேர் போயிருக்க போயிருக்கணும். tamil யாருமே போடுறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நடக்கலை. அதில் வந்து நிறைய நம்மவர்கள் தயாரித்த போட்டுகள் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையுமே நாங்கள் அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யூடியூப்பில் தேடி பாருங்கள், கட்டாயம் இருக்கும். ஆனால் அது இதை லிங்கே நான் தேடி பார்த்து உங்களுக்கு போட்டு விட்றேன். நீங்கள் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் வந்து இது எல்லாமே ஒரு என்ன சொல்லலாம், மூடி மறைக்கிற ஒரு விஷயமா வந்து இதுகள் எல்லாத்தையுமே எங்களுக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி வச்சிருக்கிறேன். ஆனால் இதுகளையும் வந்து காலப்போக்கில் அழிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்குது. அதோட இந்த வீடியோ முடிஞ்சு கொள்கிறேன். இந்த வீடியோ ஏதாவது காரணத்துக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.